பாத்தி இது வந்து வைக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன உரங்கள் யாருமே பயன்பாட்டுக்கே கிடையாது. இந்த ஆனாதலை தான் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயமே பண்ணியிருக்காங்க. இந்த ஆனாதலையை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் இதுமாரி போட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்தமாரி வந்து ஒவ்வொரு இந்த ஆனா இலையை இதுமாரி போட்டுடணும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலையை என்ன இலை கிடைக்குதோ இதேமாரி போட்டுக்கணும். ஓகேங்களா? இதை போட்டுக்கிட்டு திரும்ப வந்து என்ன பண்ணணும்னா இது மேலே கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா சாணிப்பால் தெளிச்சு விடணும். இந்த மாரி சாணிப்பால் தெளிக்கணும். ஏன் மாரி சாணிப்பால் தெளிக்கணும்னா இந்த பச்சை இலையை மக்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா இருக்கு. அந்த பாக்டீரியா இந்த சாணிப்பாலில் மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிச்சு விட்டு அப்புறம் என்ன பண்ணா இது மேலே லேசாக கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து குப்பையர் கிடைச்சதுன்னா கொஞ்சம் குப்பையர் போட்டுட்டு அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணள்ளி போட்டுடணும். போட்டுட்டு ஒரு மாதம் கழிச்சு அது மேலே விதை ஊனிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சத்தும் கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன உரங்களை வந்து பயன்பாட்டுக்குங்கிறது நீங்கள் வந்து கொண்டு வரணுங்கிற அவசியமே இல்லை. ரெண்டாவது இப்போக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நுண்சத்து பற்றாக்குறையினால் நிறைய நோய்கள் வருது. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நுணாயிலை போட்டிருக்கோம். இந்த நுணாயிலை வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தக்கூடியது, ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு கல்லீரல் பிரச்சனை வந்ததுன்னா ஐம்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்து வைக்கணும். எனக்கு கல்லீரல் பிரச்சனை வந்ததுன்னா இப்போ எங்கள் அம்மா இருக்காங்கன்னா எங்கள் அம்மாவிட்ட இருந்து அந்த கல்லீரல் ஐம்பது லட்ச ரூபா யார்ட்டையா இருக்கா? இல்லை. அந்த கல்லீரலில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுணாவுக்கு உண்டு. அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொன்றை, அதாவது கொன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ஒன்று. கொன்றை மலருடையான் கொல்லா நெறியுடையான் சொல்லிட்டு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, சாட்டா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கொன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் இருக்கு. ஒரு காலத்துக்கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புளியை பயன்படுத்துகிறோம். ஒரு காலத்தில் அந்த கொன்றை மரத்துலேருந்து வரக்கூடிய காய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த புளியை எடுத்து மருத்துவத்துக்கு பயன்படுத்திருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு நோய் நொடி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் இருக்காங்க. அதுமாரி ஆனாதலை அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பல விவசாயிகளை காப்பாற்றுனது ஃபுல்லெல்லாம் ஆனாதலை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து யாருமே வந்து ரசாயன உரங்கள் போட்டதே கிடையாது. இதுதான் போட்டிருக்காங்க, போட்டு விவசாயம் பண்ணிருக்காங்க, நல்லா விளைச்சல கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அதனால இப்போக்கி இப்போ என்ன பண்ண போறோம்னா அடுத்து மண்ணள்ளி போட போகிறோம். இந்த வெறும் இலை தெரியாத அளவுக்கு நல்லா மண்ணை மேலே போட்டுடணும். ஓகேங்களா? வந்து நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. ஓகேங்களா? நமக்கு விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் கழிச்சு இது மேலே வந்து நம்ம வந்து பயிர் வைக்கிறப்ப விதை ஊன்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சத்துக்கள் கூடுதலாக கிடைக்கும். ரெண்டாவது பல்லாண்டு களைகள், அந்த களைகள் வந்து முளைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டாவது உங்களுக்கு வந்து எல்லா சத்துமே கிடைக்கிறதால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரசாயன உரம் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை.
ஓகேங்களா? இன்னைக்கு தனித்தனியாக வந்து உரம் வாங்கி நம்ம வந்து போட்டு கடனாலே தான் வரும். உரம் போட்டுமே எடுக்கல இன்னைக்கு பயிர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கூட்டு உரங்கள் போட்டால் பதிமூணு புள்ளி மூணு கிலோ வந்து விளைச்சல் வந்துச்சுங்கிறான். இது நான் ஃபுல் இல்லை, விஞ்ஞானிகள் பண்ணது. இப்போ ஒரு கிலோ கூட்டு உரங்களை போட்டால் மூணு புள்ளி ஆறு கிலோ தான் விளைச்சலே வருதுங்கிறான். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ வந்து ஆர்கானிக் கார்பன் மண்ணில் அதிகமாக இருந்துச்சு, இருந்ததால விளைச்சல் கூடிடுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசாயனத்தை குறைச்சிட்டு இயற்கை விவசாயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரிதாங்களா? அதனால வந்து இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா இருமடி பாத்தி செய்யறப்ப நமக்கு வந்து செலவு குறைவு. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகள் நம்ம வந்து குறையும். ரெண்டாவது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஞ்சில்லாத உணவு வந்து உங்களுக்கு உற்பத்தி ஆகும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.